அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் கொழும்பு கிளையின் தலைவரும் கொழும்பு ஜாஹிரா கல்லூரியின் சிரேஷ்ட ஆசிரியருமான அஷேக் SA Abdul Haleem Sharqy அவர்கள்.
الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: كل معروف صدقة. رواه مسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லனாம் அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லா. சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான அண்ணலம் கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம தோழர்களான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்துணை பேரின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலித்தல்வானாக. அல்லாஹு தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவியிருக்கின்றானோ அவனுடைய ஏவல்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக நம்மை பாதுகாத்து கொள்ளுமாறு அல்லாஹுக்கு தபாரக் வ தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறானோ அவ்வாறான தீய விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்து கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. உன்னதமான ஒரு ஜும்ஆவினுடைய அதிகாலை பொழுதை அடையச் செய்து ஜும்ஆவினுடைய கடமையையும் நிறைவேற்றுவதற்காக இந்த இடத்தில் எங்களையெல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவர்க்கத்திலும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. இந்த மஸ்ஜிதினுடைய ஃபவுண்டர்ஸுகளுக்கு, இஸ்தாஃபர்களுக்கு யா அல்லாஹ் நீ ரஹ்மை செய்வாயாக. கடந்த காலங்களை விட எதிர்வருகின்ற காலங்கள் நமக்கும் நம் சமூகத்தினருக்கும் மகிழ்ச்சிக்குரிய விமோசனத்துக்குரிய காலமாக்கி தந்தருள்வாயாக. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு நோன்பு நோற்று அதிகமாக அல்லாஹுவை நெருங்கிய ஒரு மாதம் ஷஅபானுடைய மாதம். அது இப்போது எங்களிடத்திலே வந்திருக்கிறது. ரஜபு கடந்ததற்கு பிறகு ஷஅபானுடைய மாதம் என்பது இஸ்லாமிய மாத கலண்டரின் அடிப்படையில் 8வது மாதமாகும். உசாமா பின் ஜைத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற போது நோன்பாளியாக இருந்தார்கள். மறுநாள் பார்க்கிறார்கள், மறுநாளும் நோன்போடு இருக்கிறார்கள். இப்போது உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், நபியே நாயகமே, ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நீங்கள் நோன்பு நோற்று இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில இருக்கின்ற இந்த ஷஅபானுடைய மாதத்தினுடைய கண்ணியங்கள், மாண்புகள், மகத்துவங்கள் இந்த மக்கள் புரியாமல் இந்த மாதத்தை அலட்சியமாக, பொடுபோக்காக, விளையாட்டாக கழித்து கொண்டிருக்கிறார்கள். நான் தெரிந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பம்சங்களை விளங்கியீர்களேயானால் அதிகமாக நோன்பு நோற்பீர்கள். இந்த மாதத்தினுடைய பெருமதி உங்களுக்கு தெரியாததன் காரணமாக ஷஅபானுடைய மாதத்தை அலட்சியமாக, பொடுபோக்காக கழித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அடியானுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி காண்பிக்கப்படுகின்ற ஒரு உன்னதமான மாதம் ஷஅபானுடைய மாதம். ஃபஉஹிப்பு அன் யுர்ஃப அமலி வ அன சாயிம். என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி காண்பிக்கப்படுகிற போது நான் ஒரு நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதனால் நான் நோன்பு நோட்கிறேன் என்று நோன்பு நோற்றதற்கான காரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சுனன் அபூதாவுத், நசாயி போன்ற கிரந்தங்களிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஏன்? அந்த மாதம் முழுவதும் நாம் நோன்பு நோற்று இறையச்சம் என்கின்ற தக்வாவை நம் வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்வதற்காக. அருமை தோழர்களான சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்வந்த நம்முடைய சலஃபு சாலிஹீன்களான நம் நல்லோர்கள், நம் முன்னோர்கள் ரமலானுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்டதன் காரணமாக 6 மாத காலங்களாக ரமலானை தன்னுடைய வாழ்க்கையில் அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். ரமலானுடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகுதி 6 மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா என்று நோற்ற நோன்புக்காக அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. ஆக ரமலானுடைய மாதம் என்பது இந்த உம்மத்திற்குரிய மாதம். இந்த ரமலானுடைய வருகையை கொண்டு அல்லாஹு தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே அதனை எங்களுக்கு ஒரு ரஹ்மத்தாக அல்லாஹ் அருள இருக்கின்றான். அல்லாஹு தஆலா அந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் நம் சமூகத்தினருக்கும் அல்லாஹ் பாக்கியமாக தந்தருள்வார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்வதற்காக உள்ளத்தால் உடலால் தயாராக வேண்டிய ஒரு காலத்தை அல்லாஹ் எங்களுக்கு ஷஅபானுடைய இந்த மாதத்தை ஒரு பயிற்சி மாதமாக தந்திருக்கிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த மாதத்திலே நோன்பு நோற்றதோடு மட்டுமல்ல, அல்லாஹுவை வணங்குவதில் தங்களுடைய உடலை அவர்கள் பயிற்சியாக எடுத்துக்கொண்டார்கள், பக்குவப்படுத்தி கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், ரமலானுடைய காலத்தில் இரவு நேர கியாமுல்லைல் தொழுகைகளிலே தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக, அல்லாஹின் பக்கமாக தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பதற்காக அதிகமான அமல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பரிசுத்தமான அல் குர்ஆனோடு இந்த சமூகத்தினரை அவர்கள் ஆர்வமூட்டி அவர்களை சமூகத்தினரை இரண்டர கலந்து குர்ஆனோடு ஒட்டி வாழ்கின்ற சமூகமாக அவர்கள் இந்த சஹாபா சமுதாயத்தினரை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள். ரமலானுடைய காலத்தில் அதிகமாக ஏழைகள், மிஸ்கீன்களுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு கொடுத்து உதவுவதற்காக சதக்காவை ஆர்வமூட்டிய மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், நபியே நாயகமே, என்னிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, நான் அதனை யாருக்கு கொடுப்பது? முதலாவது சொன்னார்கள், உன்னுடைய தந்தைக்கு கொடு என்று சொன்னார்கள். உன்னுடைய தாய்க்கு உன்னுடைய சதக்காவை கொடு என்று சொன்னார்கள். உன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு உன்னுடைய சதக்காவை கொடு என்று சொன்னார்கள். உன் அயல் வீட்டுக்காரர்களுக்கு கொடு என்று சொன்னார்கள். உன்னோடு ஒன்றாக தொழில் செய்கின்றார்களே சக ஊழியர்கள், அவர்களை மறந்து விடாதே என்று சொன்னார்கள். ஆக ரமலானுக்காக நாம் எவ்வாறு தயாராகிறோமோ அதே போல நம்மை சூழ இருக்கின்றவர்களும் அதற்கு தயாராக வேண்டிய ஒரு காலம் இந்த ஷஅபானுடைய மாதம். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கடந்த ரமலானுடைய காலத்தில் சில நோன்புகளை நான் விட்டு விடுவேன். அந்த நோன்புகளை விட்ட நோன்புகளை கணக்கிட்டு கலா செய்கின்ற இறுதி மாதமாக இந்த ஷஅபானை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னார்கள். நோன்பு காலத்தில் சில பேருக்கு நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளித்திருக்கிறது. பெண்களுக்கு, நீண்ட தூர பிரயாணிகளுக்கு, நோயாளிகளுக்கென்று சில சலுகைகளை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அந்த விட்ட நோன்புகளை கணக்கிட்டு கலா செய்து கொள்ள வேண்டும் அடுத்த ரமலானை அடைந்து கொள்வதற்கு முன்னால். ஆக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், இவ்வளவு காலங்களாக இந்த 11 மாத காலத்திலும் நான் அதனை நிறைவேற்றாத நிலையில் இருந்தால் கடைசியாக இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நான் விட்ட நோன்புகளை கலா செய்து அதனை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருந்திருக்கிறது என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை ஒவ்வொரு கணவனும் எடுத்துச் செல்ல வேண்டும், உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மகளுக்கும் சொல்லுவதற்காக. கலா நோன்பை விட்டவர்கள் அதனை சரியாக முறையாக கணக்கிட்டு அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு இறுதி சந்தர்ப்பம் இந்த ஷஅபானுடைய மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு வியாழனிலும் ஒவ்வொரு திங்களிலும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், நபியே நாயகமே, எதற்காக வியாழனிலும் திங்களிலும் நோன்பு நோட்கிறீர்கள்? நான் பிறந்த நாள் திங்கட்கிழமையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா எனக்கு நபித்துவத்தை தந்த நாள் திங்கட்கிழமையாக இருக்கிறது. மட்டுமல்ல, அன்றைய நாள் என்னுடைய அமல்களை அல்லாஹ் உயர்த்தி பார்க்கின்றான், உயர்த்தப்படுகிறது அல்லாஹ்வின் பக்கமாக. அதனால் நான் திங்களிலும் வியாழனிலும் நோன்பு நோட்கிறேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு காலங்களாக அந்த பழக்கங்கள் எங்களுக்கு இல்லை என்றால் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நாங்கள் திங்களிலும் வியாழனிலும் அந்த நோன்புகளை நோற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களில் பல பேர் நல்லவர்கள் அந்த நோன்புகளை நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியும் வியாழனிலும் திங்களிலும் அந்த நோன்புகளை நோற்றுக்கொள்ள முடியவில்லையா? இன்னமோர் நோன்பு இருக்கிறது, அதுதான் ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்களிலே நோட்கின்ற 3 நோன்புகள். அது ஒவ்வொரு மாதத்திலும் வந்து செல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒவ்வொரு மாதத்திலும் அந்த 3 நோன்புகளை நோற்றுக் கொள்கிறாரோ, பிறை 13, 14 மற்றும் 15, இந்த 3 நோன்புகளை நோற்றுக் கொள்ளுகின்றவருடைய கடந்த கால பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யார் ஒருவர் இந்த 3 நோன்புகளை நோற்றுக் கொள்கிறாரோ கசுயாமி தஹரி குல்லி, காலம் முழுவதும் நோன்புகள் நோற்ற நன்மை அவர் பெற்றுக் கொள்கிறார் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கடந்த காலங்களில் இவ்வாறான நோன்புகளை எங்களுக்கு நோக்க முடியவில்லை என்றால், இவ்வாறான அதிக அளவு நன்மைகளை பெற்று தருகின்ற காலங்களை அடைகிற போதாவது இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய புத்திசாலிகளாக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த ஷஅபானுடைய அந்த 3 நோன்புகள் எப்போது வருகிறது என்றால், இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற புதன், வியாழன் மற்றும் வெள்ளி, இந்த 3 நாட்களிலும் இந்த ஷஅபானுடைய பிறை 13, 14, 15 ஆகிய தினங்களுடைய நோன்புகளாக எங்களுடைய பிறை கலண்டர் எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில் பல நிஅமத்துக்களை தந்திருக்கிறான். எதை எண்ணி பார்த்தாலும் நாம் எண்ணி பார்க்கவே முடியாது, நாம் தோற்று போய் விடுவோம். அந்த அளவுக்கு நிஅமத்துக்களை அல்லாஹ் நாம் கேட்காமலேயே நம் வாழ்க்கை நிரப்பமாக தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவருக்கு 3 வேளை பசி இல்லாமல் உண்ணக்கூடிய உணவு கிடைக்கிறதோ, இரண்டாவது யார் ஒருவருக்கு பயமில்லாத சூழலில் தன்னுடைய வீட்டிலே வாழக்கூடிய ஒரு வீடு அவருக்கு இருக்கிறதோ, மூன்றாவது அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையில் நோயில்லாத வாழ்க்கை, நான்காவது விடயம், இந்த மூன்றையும் பெற்ற மனிதன் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுது சாலிஹான அமல்களில் ஈடுபடுகின்றான் என்றால் அவன் பாக்கியம் பெற்றவன், உலகத்தை முழுவதையும் அவனுடைய உள்ளங்கையிலே பெற்றுக்கொண்ட மனிதனைப் போல என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதர்களில் சிறந்தவர், மனிதர்களிலே அல்லாஹுடைய பாக்கியங்களை முழுமையாக பெற்ற மனிதர் இந்த 4 தன்மைகளை வாழ்க்கையில் பெற்றவர் என்று சொன்னார்கள். பயமில்லாத வீடு, நோயில்லாத வாழ்க்கை, பசி இல்லாமல் நாளாந்த வாழ்க்கையை கழித்துக் கொள்வது, நாளாந்தம் தொழுவது, ஏனைய அமல்களிலே ஈடுபடுவது. ஆக இந்த 4 பாக்கியங்களையும் கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்ப்போம் நம்முடைய வாழ்க்கையில். பசியோடு இருந்தவனுடைய ஒரு நேர பசியையாவது நான் போக்கி இருக்கிறேனா?
அல்லது நோயோடு எத்தனையோ பல மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு கொடுத்து உதவி இருக்கிறேனா? அல்லது குறைந்தபட்சம் அவருடைய நோயை குணமாக்குவதற்காக அல்லாஹ்விடத்திலேயாவது நான் துஆ செய்திருக்கிறேனா? கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எப்போதும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ வேண்டும். இந்த நான்கு தன்மைகள் யாருடைய வாழ்க்கையில் கிடைக்கிறதோ அவனுடைய உள்ளங்கையில் உலகம் கிடைத்ததை போல என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரமலான் எங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. பாவங்கள் நிறைந்த இந்த கருப்பான உள்ளத்தோடு அந்த மாண்பான ரமலானை யாரும் நாம் அடையக்கூடாது, அதுக்கு தயாராக கூடாது. எங்களுடைய உள்ளத்தை ரமலானுடைய தலைப்பிறையை காண்பதற்கு முன்னால் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று இருக்கிறது தௌபா, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத் வல் அர்த். செய்த தவறுகளை நினைத்து, செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்கி துஆ கேட்பது, அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பது. எத்தனையோ பல மக்கள் நம்மளிலே எம்மோடு வாழ்ந்தார்கள். ரஜபுடைய மாதத்திலே துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ் ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக என்று கேட்டார்கள். ஷாபானிலும் பரக்கச் செய்வாயாக என்று கேட்டார்கள். ஷாபானை அடையாமலேயே அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். நம்மில் எத்தனையோ பல பேர் ரஜபிலும் கேட்டார்கள், ஷாபானிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த ரமலான் எங்களில் எத்தனை பேருக்கு கிடைக்கப் போகிறது என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆக அல்லாஹ்விடத்தில் நீண்ட ஆயுளை கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நல்ல உடல் சுகத்தை கேட்க வேண்டும். அதிகம் அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மனிதர்களிலே ஒரு ஆச்சரியமான விடயம் என்ன தெரியுமா? ஒரு சகோதரன் மற்ற சகோதரனுக்கு அநியாயம் செய்கின்றான், ஒரு நண்பன் இன்னும் ஒரு நண்பனுக்கு அநியாயம் செய்கின்றான், ஒரு வீட்டுக்காரன் தன்னுடைய அயல் வீட்டுக்காரனுக்கு அநியாயம் செய்கிறான். எல்லாவற்றையும் செய்துவிட்டு அவனிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்காமல் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறான். எப்படி அல்லாஹ் அவனை மன்னிக்கப் போகிறான்? ஒரு சகோதரன் தன் சகோதரனுக்கு அநியாயம் செய்தால் அவன் அந்த சகோதரனிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே. அயல் வீட்டுக்காரனுக்கு நீங்கள் உங்களுடைய சொல் செயல் நடத்தையினால் உங்களுடைய செயற்பாடுகளில் அநியாயம் செய்கிறீர்கள். நீங்கள் அவர்களிடத்தில் சென்று மன்னிப்பை கேட்டு அவன் உங்களை மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே. இதற்கு அல்லாஹ்விடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டால் அதற்கு தௌபா கிடைக்குமா? அடியான் அடியானுக்கு செய்த தவறுகள், குற்றங்கள், அநியாயங்கள், மோசடிகள், ஏமாற்று, அவனிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்காதவர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, கல்வை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ரமலான் எங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பொருளாதார நெருக்கடியிலும் அல்லல் படுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். நடுநிலை வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். வறுமை கோட்டின் கீழே வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நாளாந்த வருமானம் போதாத நிலையிலே வாழக்கூடிய மூன்றாம் தரப்பு வகுப்பினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களுடைய குடும்ப உறவினர்களாக இருப்பார்கள். அயல் வீட்டில் வாழுகின்ற எங்களுடைய மொஹல்லாவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன், எங்களோடு ஒன்றாக நாளாந்தம் சிரித்து பழகி ஒன்றாக வேலை செய்கின்ற சக ஊழியர்களாக கூட இருப்பார்கள். இவர்களுடைய நிலைமைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களில் சிறந்தவர் ஹைருன் நாசி அன்ஃபஅஹும் லின்னாஸ், என்னை போல மற்றவர்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று யார் ஒருவர் விரும்பி அவர்களுக்காக தன்னால் முடியுமான உதவிகளை செய்து வாழ்கிறாரோ இவர்கள் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்திலே 15வது இரவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மாண்பான மகத்துவங்கள் நிறைந்த ஒரு முபாரக்கான ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதுதான் 15வது இரவு, நிஸ்பு ஷஅபான். இந்த இரவையில் அல்லாஹு தாலா எல்லா அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். இரண்டு சாரார்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவதற்கு தகுதியற்ற அந்த அபாக்கியசாலிகள், கெட்டவர்கள், தீயவர்கள் யார்? அல் முஷ்ரிக், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த இணை வைப்பாளர்களுடைய பாவங்களை அல்லாஹ் இவ்வாறான கண்ணியமான இரவுகளிலே மன்னிக்கவே மாட்டான். இரண்டாவது அல் முஷாஹின், உறவினர்களை சொந்தங்களை சேர்ந்து வாழாமல் ஒதுக்கி வாழுகின்றார்களே, குரோதத்தோடு கோபத்தோடு பேசாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எதுவரை? அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்த்து சலாம் சொல்லி தங்களுடைய உறவை புதுப்பித்துக் கொள்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு சிறு சந்தர்ப்பம் கொடுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாங்கள் நோன்பு நோற்றி எவ்வாறு நோன்பு துறப்பதற்கு நாங்கள் ஏற்பாடுகள் செய்வோமோ அதே போல மற்றவர்களும் என்னை போல நோன்பு துறக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் கரிசனை காட்ட வேண்டிய ஒரு காலம் இது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வசதி வாய்ப்பை செய்து கொடுக்கின்றாரோ அந்த நோன்பாளிக்கு கிடைக்கின்ற நன்மையை போல குறைவில்லாமல் நோன்பு துறக்க வசதி செய்து கொடுத்தவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த வசதி வாய்ப்புகள் எங்களுடைய பள்ளி வாசல்களிலே எல்லா பள்ளிகளிலும் தொழுகைக்காக இஃப்தாருக்காக வருகின்றவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த இஃப்தாருடைய ஒரு பகுதியை அல்லது சிறு பகுதியாவது நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நாளை மஹஷருடைய கஷ்டங்களிலிருந்து, தண்ணீர் தாவத்திலிருந்து, மஹஷரில் படுகின்ற அவலங்களிலிருந்து இந்த இஃப்தாருடைய நன்மையை கொண்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹைறுகளை நலவுகளை நிரப்பமாக தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதுவரை இன்று கொழும்பு 1 சதம் எஸ்டேட் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் அமைந்திருக்கின்ற கோட்டை ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெற்ற குத்பா பிரசங்கத்தின் தொகுப்பினை கேட்டீர்கள். பிரசங்கத்தினை நிகழ்த்தினார் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் கொழும்பு கிளையின் தலைவரும் கொழும்பு ஜாஹிரா கல்லூரியின் சிரேஷ்ட ஆசிரியருமான அஷேக் SA Abdul Haleem Sharqy அவர்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு குத்பா பிரசங்கத்தில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் AM Muhammad Raleem.